வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Mugi Keerthi Tales. வரலாற்றில் மறைந்து போன வீரர்களையும் மனித மனதை உருக்கும் உண்மையான கதைகளையும் தமிழில் உயிரோட்டமுடன் சொல்லிக் கொடுக்கும் ஒரு பயணம் இது. இன்று நாம் பார்க்கப் போகும் கதை ஒரு சாம்ராட்டின் உள்ளத்திலிருந்து எட்டிய வெளிச்சம். போர் வழியில் ஆரம்பித்து புத்த மதத்தின் அமைதி வழியில் முடிந்த, வரலாற்றை மாற்றிய ஒரு மன்னனின் மறக்க முடியாத பயணம். வரலாற்றில் வெற்றியாளர் அவர்தான். ஆனாலும் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்திய சாம்ராட் அசோகன். இந்த பயணத்தை வாருங்கள், நம்முடன் சேர்ந்து அனுபவிப்போம். ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் ஒரு முறையை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றி பெறுகிறான் என்பதே ஒரு சாதனை. ஆனால் தனது தவறுகளை உணர்ந்து மனதையும் வாழ்வையும் மாற்றிக்கொள்கிறான் என்றால் அதுவே உண்மையான வீரன். இது ஒரு மன்னனுடைய உண்மைக் கதை. அவரது பெயர் அசோகன். அசோகன் மௌரிய பேரரசின் மிகச் சக்தி வாய்ந்த அரசனாக இருந்தார். தந்தை பிந்துசாரனுக்குப் பிறகு சகோதரர்களை ஒதுக்கி சிங்காசனத்தில் ஏறினார். ஆரம்பத்தில் அவர் மிகவும் கடுமையானவராக இருந்தார். குற்றவாளிகள், கிழவர்கள், சிறுவர்களுக்கும் இரக்கமில்லாமல் கடுமையாக ஆளினார். மக்கள் அவருக்கு சந்தானமில்லாத சாம்ராட் என்று பயத்தில் பேசத் தொடங்கினர். அவர் ஆட்சியை காடுகளையும் கிராமங்களையும் வரை விரிவாக்கம் செய்ய ஆசையோடு இருந்தார். கிமு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கலிங்கத்தை கைப்பற்ற முயன்றபோது இந்த கதை மாற்றத்தை சந்திக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்த பெரும் யுத்தத்தில் வென்றார். ஆனால் வெற்றி என்றாலும் இரத்தத்தில் மூழ்கிய காட்சி, நிலம் முழுவதும் இரத்தம், அழுகை, பிணங்கள். அப்போதுதான் மனம் உருகியது. நான் வெற்றியாளராக இருக்கிறேனா, பிணத்தினால் நான் பற்றவனாகிவிட்டேனா என்று எண்ணினார். அந்த தருணமே வாழ்க்கையை மாற்றியது. போரையும் வன்முறையையும் விட்டு புத்தரின் போதனைகளை பின்பற்றினார். வாழ்வின் ஒவ்வொரு நாளும் தர்மம், அருள், சமத்துவம் ஆகியவற்றுக்காக அவர் ஆனார் தர்ம சக்கரவர்த்தி அசோகன். மகன் மகேந்திரனையும் மகள் சங்கமித்தாவையும் இலங்கைக்கு அனுப்பி புத்த மதத்தை பரப்பினார். இன்றைய ஸ்ரீ லங்கா நாட்டில் புத்த மதத்தின் ஆரம்பதாயாகும் அசோகன்தான். இந்திய தேசியக் கொடியில் நடுவில் காணும் அசோக சக்கரம் அவர் பரப்பிய நீதியின் அடையாளம். இது ஒரு சக்கரம் அல்ல, இது அழிவிலிருந்து அமைதிக்கு சென்று தொடங்கிய ஒரு அரசனின் உணர்ச்சி மாறுதலின் சின்னம். மனதை மாற்றுவது பலரால் முடியாது. ஆனால் மாற்றியவர்கள்தான் வரலாற்றை உருவாக்குகிறார்கள். அசோகனின் வாழ்க்கை வன்முறையிலும் வினையிலும் மனிதம் முக்கியம் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது.
அசோகன் ஒரு போராளி மட்டுமல்ல, மனதை மாற்றிய மன்னனாக வரலாற்றை மாற்றியவர். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் பக்கத்தில் இருக்கும் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி Mugi Keerthi Tales ஐ தொடர்ந்து ஊக்கப்படுத்துங்கள். வரலாறு பேசும் வாய்மையை கேட்க, மறைந்த கதைகள் உங்கள் உள்ளத்தைத் தொட மறக்காமல் மறுநாள் சந்திக்க மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே, இது உங்கள் Mugi Keerthi Tales. சந்திப்போம் அடுத்த கதையில்.